அன்பு தமிழ் மக்களே வணக்கம். நாளுக்கு நாள் திமுகவின் ஓட் பேங்கு ஓட்டை பேங்காக திவாலாகி கொண்டிருக்கிறது. திமுகவில் உதயநிதிக்கு போட்டியாக உளறுவதற்கு கிளம்பியுள்ள தயாநிதி மாறனை கோபத்துடன் பார்க்கிறார்கள் கோபாலபுர மக்கள், கோபாலபுர ஊர் மக்கள். இன்னொருத்தர் உரிமையை நீங்க தட்டி பறிக்கலாமா? இருபத்தஞ்சு வருஷமா இதுக்கா உங்களை மக்கள் எம்பியா தேர்ந்தெடுத்தாங்க? இப்படியா பொறுப்பில்லாமல் உளறுவது உளறுவது உங்கள் பிறப்புரிமையா? Who is that என்று அண்ணாமலையை பார்த்து இப்படியா கேட்பது? நமக்கு இலவசமா பேதி மருந்து கொடுக்கும் ஒரு அரசியல்வாதியை தெரியாது என்று வடக்கத்தியான் டிவிக்கு பேட்டி கொடுத்தா அவன் அங்க போய் திமுக எம்பிக்களுக்கு பொது அறிவே இல்லைன்னு சொல்ல மாட்டானா? அது திராவிடனுக்குத்தானையா கேவலம். அறிவாலயத்தின் பிராட்டப்பை குறை சொல்ல மாட்டானா? ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று அவுத்து விட மாட்டானா? ஏப்ரல் தமிழ் புத்தாண்டு தினத்தன்று திமுகவுக்கு பொங்கல் வைக்கும் போது அண்ணாமலை ஜோக்கரா ஹீரோவான்னு தெரிஞ்சு போயிடுமே ஐயா. எதுக்கு வாய விடுற? உன்னை இப்படியே விட்டா who is மோடின்னு கூட கேட்ப போல இருக்க. அப்புறம் கண்கள் பனித்தது நெஞ்சம் இனித்ததுன்னு எங்களை சொல்ல வச்சிடாத ஐயா. வினோஜ் பி செல்வம் உமக்கும் திமுகவுக்கும் சவால் விடுறாருயா. நானூறு கேபிள் கனெக்ஷனை லவட்டிக்கிட்டு வந்த மாதிரி ஓட்டுகளை லவட்டிக்கிட்டு வந்துடலான்னு நினைச்சியா? இந்த வாட்டி ரொம்ப கஷ்டம்ப்பா, சொன்னா நம்ப மாட்டேங்கிறிய. ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் உன்னை வந்து பார்க்குறேன் மீதி கதையை அப்போ வச்சுக்கலாம். சட்ட கசங்காம நீ வேலை பார்த்த விஷயத்த பப்ளிக்காக போட்டு உடைக்கிறாயா வினோஜி. நம்முடைய தேர்தல் வாக்குறுதிகளை பொய் மூட்டைன்னு மக்கள் நமக்கு பாடம் நடத்துவாங்களாம் இந்த தேர்தலில் அப்படின்னு சொல்றாயா இந்த குட்டி பையன். நீ உளர்னதை கேட்டு மோடியும் காண்டாயிட்டாரியா. யார் அண்ணாமலை என்றா கேட்கிறாய்? கூடிய விரைவில் அது யார் என்று காட்டி உன் ஆபீஸை பூட்ட வைப்பார் என்று மக்கள் பேசிக்கிறாங்க. தேர்தல் முடிந்ததும் நாங்கள் காட்டுவதை பார்த்து இந்த நாடே சிரிக்கும். அப்போது நீர்தான் ஜோக்கர் என்பது இந்த உலகத்துக்கு தெரிந்துவிடும் என்று சொல்லாமல் சொல்லி அடிச்சிருக்காரியா இந்த மோடி. என்ன தயா, இது தேவையா? பொது மேடையில் எம்பியின் வேலைகள் என்னென்ன என்று என்னுடன் மேடையில் விவாதிக்க தயாரா என்று இருபத்தஞ்சு வருஷ எம்பிய டிபேட்டுக்கு கூப்பிடுறாயா இந்த வினோஜி. அதற்கு தைரியம் இருக்கிறதா என்று மட்டும் கேட்கவில்லை, எம்பிக்கு வந்த நிதியை செலவழிக்காமல் திருப்பி அனுப்பின கதையெல்லாம் எடுத்து விடுறாயா, அதையும் விவாதிக்கணும்னு சொல்றான். மழை வந்தா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு பொட்டலம் கொண்டு போய் கொடுப்பது தான் ஒரு எம்பியின் வேலையா என்று நாக்கப்படுங்கிற மாதிரியெல்லாம் கேள்வி கேட்டு நம்ம கட்சி ஆட்களை தலைகுனிய வைக்கிறான் ஐயா. மக்களும் ஏதோ ஜோக்க கேட்ட மாதிரி அங்கே சிரிச்சாங்க. யோ மாறா, முதல்ல இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல எம்பிக்களின் வேலை என்னென்னு போட்டிருக்கு அப்படின்னு எடுத்து படிச்சு பாரியா, படிச்சு வச்சுக்கோயா. ஒழுங்கா படிக்காம போனதால உன் மகளுக்கு எம்பிபிஎஸ் இடம் கிடைக்காம போன மாதிரி உமக்கும் ஆயிட போகுது. அந்த வருத்தத்துல தான் நான் சொல்றேன். திமுகவின் கொட்டை என்று பெருமையா சென்னையை சொல்லிக்கிட்டு தெரிஞ்சோம். இப்ப அதை நசுக்கி காயடிச்சிருவான் போல இருக்க. நீ மண்ணின் மைந்தனா என்று உனக்கே சவால் விடுறாயா அப்படின்னா பாத்துக்கயா. ஒன்றரை லட்சம் ரூபா காரில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும் உன் கையில் நீ கட்டி இருக்கும் ரோலக்ஸ் வாட்சின் விலை என்ன தெரியுமா அப்படின்னு கேட்குறான். அதன் விலை நாற்பத்தாறு லட்சம்னு சொல்லி தொலைச்சிருவோம். உண்மையை சொல்லலைன்னா அவன் எப்படியும் கண்டுபிடிச்சிருவான். அந்த வாட்ச் பில்லை கேட்குறான் ஐயா, யார் பேர்ல வாங்கின, எப்படி வாங்கின, எப்போ வாங்கினேன்னு. ஏற்கனவே வாட்ச் பில்லை கேட்டு ஒருத்தன் பட்ட பாட்டத்தான் நம்ம பார்த்தோமே, ஞாபகம் இருக்குல்ல. கச்சத்தீவு பிரச்சனையை ஒரு குறியீட்டு விஷயமாக, அதாவது இண்டெக்ஸ் இஷ்யூவாக பார்க்காதீர்கள். உணர்வு பூர்வமான உணர்வு ரீதியிலான பிரச்சனையாக பாருங்கள். மீனவர்களுக்கு நடுக்கடலில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு காரணம் திமுக தானே அப்படின்னு சொல்றாரு. அது ஆட்சியில் இருக்கும்போது கச்சத்தீவு கைமாறும் போது திமுக கடலை பார்த்து கொண்டே கடலை குறிச்சுக்கிட்டு இருந்தது, அதுதான் காரணம் என்று புட்டு புட்டு வைக்கிறாயா. அதை கேட்டுப்புட்டு நானே மெய்மறந்து கை தட்டிட்டேன்னா பார்த்துக்கேன். ஒன்றிய சென்னையில் தயாநிதி மாறன் எம்பியாக இருப்பதால் அவரது குடும்பம்தான் அபரிமிதமான வளர்ச்சி அடைந்துள்ளது. ஒன்றிய சென்னை அப்படியே தான் இருக்கிறது. இருபத்தஞ்சு வருஷமா மழை பெஞ்சா நீர்மட்டம் வருஷா வருஷம் தயாநிதி குடும்ப வளர்ச்சி போல உயர்ந்துகிட்டே தான் போகுது. குறைஞ்சது அஞ்சடி தண்ணியாவது நிற்கும் அங்க. அது தயாநிதி மாறனுடைய கேரண்டி. அது ஒண்ணுதான் நாங்க கண்ட வளர்ச்சி அப்படின்னு அங்க உள்ள மக்கள் சொல்றாங்க, தொகுதி மக்கள் சொல்றாங்க. பிரச்சாரத்துக்கு செல்லும் இடங்களிலெல்லாம் மக்கள் குறைதீர்ப்பு மையம் நடத்த வேண்டியதா இருக்கு என்று வினோஜ் கே செல்வம் சொல்றாரு. பேசாம நூறு நாள் பெட்டி அங்க வச்சிட வேண்டியதுதானே, அப்புறம் அதை பத்தி நம்ம கவலைப்படாம இருக்கலாம்ல. அதைத்தான் சொன்னா கேட்கறானா? நாற்பது வருஷத்துக்கு முன்னால் நமக்கு அறிவு வளராத சமயத்துல கச்சத்தீவை எடுத்து கொடுத்துட்டோம் அப்படின்னு இப்போ சொன்னா மக்களை ஏத்துப்பாங்களா? அது வெறும் பாறை மணல் மேடு என்று இந்திரா காந்தி சொன்னதை கேட்டு நல்லா ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? மணலுக்கு இப்படி விலை கிடைக்கும்னு அப்பவே தெரிஞ்சிருந்தா அதை கை நழுவ விட்டுருப்போமா? திராவிட போர்வாளை உருவி காட்டியிருப்போமே, உயிர் விண்ணுக்கு உடல் மண்ணுக்குன்னு வீரவசனம் எல்லாம் பேசியிருப்போமே. அதுவும் இல்லாம ஆட்சி கலைப்பு என்ற வாழ் வேற தலைக்கு மேல தொங்கிக்கிட்டு இருந்துச்சு.
அதனால தூக்கத்தில் இருந்த அடலேறுகளை கூட தட்டி எழுப்ப முடியாம போயிடுச்சு. ஒன்றிய சென்னை எம்பி யாருன்னு தொகுதி மக்களை போய் கேட்டு பாருங்க, யாருக்கும் தெரியல. தயாநிதி மாறன் பேரை யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. மழை தண்ணீர் வந்தா பிஸ்கட் பாக்கெட்டோட கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு ஒரு வெள்ளைக்கார துரை வருவாரு, அவரா அப்படின்னு கேட்குறான் ஐயா. முன்ன மாதிரி எல்லாம் மக்களை இப்ப எதையும் மறந்து விட மாட்டேன் என்கிறார்கள். மக்கள் மறந்து போய் இருந்தாலும் இந்த சோசியல் மீடியா எடுத்து கொடுக்குது அவங்களுக்கு, அவங்கள தட்டி எழுப்பி விட்டுடுதே. வர வர நாடு இப்படி ரொம்ப கெட்டு போச்சு. முன்ன எல்லாம் தினத்தந்தியும் தினகரனும் மட்டும்தான் இருந்துச்சு. சன் டிவியும் கலைஞர் டிவியும் டிடி சேனல் மட்டும்தான் இருந்துச்சு. எதுவும் மக்களுக்கு தெரியாமல் இருக்கும்படி நம்ம பார்த்துக்கிட்டோம். இப்போ அப்படியா? இப்போ தான் ஊருக்கு ரெண்டு டிவி சேனல் வந்து எல்லாத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டிடுது. அவனுங்க ஹிம்சை தாங்க முடியலையா. இதுக்கு இடையில சினிமா சான்ஸு போய் மயிரும் கொட்டி போன சிரிப்பு நடிகை சந்திரசேகர் அவர் ஒன்று சொல்லியிருக்காரு கேட்டீங்களா? பாஜக வந்தா தமிழர்களின் கலாச்சாரம் பண்பாடு எல்லாம் அழிந்து விடும்னு சொல்லி மக்களை சிரிக்க வைக்க முயன்று பார்த்திருக்கிறாரு. மக்கள் யாரும் சிரிக்கல. ஏன் இவருக்கு மார்க்கெட்டு போச்சுன்னு இப்பதான் தெரியுது நமக்கு. மத்தியில் இருக்கும் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வர துடிக்குது. நாங்கெல்லாம் அப்படி துடிக்கவே மாட்டோம். இந்த வாட்டி ஆட்சிக்கு வந்தால் அடுத்த வாட்டி பங்காளி அதிமுகவுக்கு விட்டு கொடுத்துடுவோம். இது தெரியாதா? அவங்களும் ஆட்சிக்கு வந்தால் நம்ம கிட்ட தான் சாராயம் வாங்குவாங்க. ஆட்சியை ஒப்படைச்சிக்கிட்டு அப்படியே ஓரமாக போய் நின்று பிளக்கார்டு பிடிச்சிக்கிட்டு நின்றுடுவோம். எல்லாம் ஒரு அண்டர்ல ஸ்டாண்டிங் தான். ஆனால் பாஜக அப்படியா பண்ணுது? நல்லாட்சி தருவோம்னு சொல்லிக்கிட்டு அப்படியே அங்கே நிலைச்சு நின்றுடுது ஐயா. எங்களுக்கு வாய்ப்பு தராமல் மக்கர் பண்ணுது. அதுதான் திராவிடத்துக்கும் சங்கிகளுக்கும் உள்ள வித்தியாசம். ஒரு முறை வந்துட்டா மக்கள் அவனை நம்ப ஆரம்பிச்சிடறான் ஐயா. வச்சிய மருந்து அவன்கிட்ட இருக்கியா? மூன்றாவது முறையா பிஜேபி ஆட்சிக்கு வந்து என்ன கிழிக்க போகுது? நீங்களும் காசு பார்க்க மாட்டீங்க, பார்க்குறவனையும் பார்க்க விட மாட்டீங்க. மறுபடியும் ஆட்சிக்கு வந்துட்டா Congress, DMK, AIADMK, C P M, C P I, S D P I போன்ற கட்சிகளுக்கு கல்லறை கட்ட டோக்கன் கொடுப்பீங்க. அப்புறம் காங்கிரஸுக்கு ஏற்பட்ட கதி தான் நமக்கும் ஏற்படும். தெரியாதா எங்களுக்கு? பெரியாரா அண்ணாவா கலைஞரா வேஷம் போட்டு ஸ்டாலின் அதை முறியடித்துக்கிட்டே வாராரு. நாற்பதுக்கு நாற்பது மார்க் வாங்கினா தான் இந்தி கூட்டணி பாஸ் ஆகும். இல்லைன்னா பேஷண்ட்டு ஃபெயிலு, பாஜக ஆப்ரேஷன் சக்சஸ் ஆகிடும். பாசிச பாசகவுக்கு திமுகவுக்கு மெரினாவில் கல்லறை கட்டணும்னு பார்க்குது. அதனால தான் தயாநிதி, கனிமொழி மற்றும் உள்ள வாரிசுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த வாரிசு ஒழிப்பு தேர்தலை முறியடிக்க பாடுபடுறாங்க. மீண்டும் மோடி வேண்டும் மோடின்னு சொல்லிக்கிட்டு திரிஞ்சிங்க. சரி வந்துட்டு போகட்டும், தொலைஞ்சு போங்க, வந்து தொலைஞ்சு போங்க.
மீண்டும் மோடி மீண்டும் மோடின்னு தமிழ்நாட்டுக்கு ஏன் அடிக்கடி வாராரு? எங்களுக்கெல்லாம் மீண்டும் பேதி மீண்டும் பேதி ஆகுது. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், ஓட்டு போட்டு எங்களை தேர்வு பண்ணிடுங்க. எங்கள் ஆசையில் ஓட்டை போட்டுறாதீங்க. வரட்டா மக்களே, jai hind.